அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற தலைவர்கள் வரிசையில் இன்னைக்கு வகுப்பில் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க, பத்தாம் வகுப்பில் வரலாறு பகுதியில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்புலேயும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்தளவுக்கு டேட்டா கிடையாதுங்க. பத்தாம் வகுப்பில் தான் நிறைய டேட்டா இருக்குது. இது தவிர்த்து இன்டர்நெட்லேயும் நிறைய டேட்டா இருக்குது. எல்லா தகவலையும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தெரிஞ்சுக்கணுமோ, என்ன தேவையோ அதை மட்டும்தான் பார்க்க போகிறோம். சுருக்கமாக பார்த்துடலாம். இதே மாதிரி காமராசர் ஐயாவை பற்றியும் அறிஞர் அண்ணாவை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பிரபலமாக தாத்தா அப்படின்னு அழைக்கப்பட்டவர். தாத்தா அப்படின்னு அந்த காலத்தில் அழைச்சா அவர் இரட்டைமலை சீனிவாசன் தான். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மதுராந்தகம் தாலுக்கான்னு ஒரு தாலுக்கா இருக்குது. அந்த தாலுக்காவுக்குள்ள கோழியாளம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பிறந்திருக்காரு. காஞ்சிபுரம் மாவட்டம் அப்படிங்கிறது முன்ன காஞ்சிபுரம் மாவட்டமாக இருந்தது. இப்போ பிரிக்கப்பட்டதுனால செங்கல்பட்டு மாவட்டமாக மாறிடுச்சுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் ஜூலை ஏழாம் தேதி பிறந்தார். இந்த பாயிண்டை பொறுத்த வரைக்கும் எப்போ பிறந்தார் அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க போதும். அடுத்தது இவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையை பார்க்குறோம். ஆரம்ப கால வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவர் நல்லா படிக்கிறாருங்க. இவர் பட்டியல் இன சாதியை சேர்ந்தவர். அவருடைய காலத்தில் பட்டியல் சாதியில் முதல் பட்டதாரி அப்படின்னு பார்த்தா இவர் தாங்க. இவர் தான் முதல் பட்டதாரியாக போயிருக்காரு. எந்த அளவுக்கு படிச்சிருக்காரு பாருங்க. அடுத்தது இவர் படித்து முடிச்சுட்டு சமூக வாழ்க்கைக்கு வராரு. சமூக வாழ்க்கைக்கு மெயினாக எதுக்கு வராருன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சமூக நீதி, சமத்துவம், சமூக உரிமைகள் எல்லாவற்றுக்காக போராடுறாரு. அடுத்து இவர் சில அமைப்புகளை தொடங்குறாரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சில அமைப்புகளை தொடங்குறாரு. என்ன அமைப்புன்னு பாருங்கள். ஒரே ஒரு அமைப்பு தான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பறையர் மகாஜன சபை அப்படிங்கிற பேரில் ஆரம்பிக்கிறாருங்க. அந்த அமைப்பு பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆதி திராவிட மகாஜன சபை என பேர் மாற்றம் செய்யப்படுது. அதாவது இதே அமைப்பு தாங்க, பட் பேரை மட்டும் மாற்றிட்டாங்க. இந்த ஆதி திராவிட மகாஜன சபையுடைய முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தாங்க நடக்குது. எங்கே நடக்குதுன்னா சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் நடக்குது. அந்த மாநாட்டுக்கு இவர் தலைமை வகிக்கிறாரு. இவர் தொடங்கின அமைப்பு ஆதி திராவிட மகாஜன சபை. அந்த ஒரே அமைப்பு தாங்க. ஆனால் பிற அமைப்புகளுக்கும் இவர் தலைவராக இருந்திருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்பு, சென்னை மாகாண ஒடுக்கப்பட்ட வகுப்பாரின் கூட்டமைப்பு, இந்த அமைப்புக்கெல்லாம் தலைவராகவும் இவர் இருந்திருக்காருங்க. இவர் ஒரு இதழை நடத்தியிருக்காரு. அந்த இதழின் பெயர் பறையன். அடுத்தது இவர் என்ன பண்ணுறாருன்னா எலெக்ஷனில் நிற்கிறாரு. சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்ந்தெடுக்கப்படுறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரைக்கும் இருக்கார். அந்த காலகட்டத்தில் நிறைய முக்கியமான தீர்மானங்களை கொண்டு வந்திருக்காரு.
பொது வழி அனைவருக்கும் சமம் அப்படிங்கிற மாதிரியான தீர்மானம். அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே பொது வழியில் போகிறதுக்கு சமமான உரிமை உண்டு அப்படிங்கிறது தான் தீர்மானம். அது மட்டும் இல்லாமல் பொது இடங்களில் எல்லாருக்கும் சம உரிமை இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த தீர்மானம். அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு. மது ஒழிப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. ஆலய நுழைவு தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான தீர்மானங்க. அடுத்தது தலைவர்களுடைய தொடர்பு. இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பற்றி சொல்லணும்னா புகழ்பெற்ற தலைவர்களோட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காருங்க. குறிப்பாக காந்தியடிகள், அம்பேத்கர் இந்த ரெண்டு பேரு கூடயும் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு. காந்தியடிகளை இவர் முதல்ல எப்போ சந்தித்தாருன்னா தென்னாப்பிரிக்காவில் தான் சந்தித்தார். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து இந்தியாவில் தான் காந்தி இருந்தார், இரட்டைமலை சீனிவாசன் இந்தியாவில் தான் சந்திச்சிருப்பாருன்னு நினைப்போம். ஆனால் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும் பொழுது தான் இரட்டைமலை சீனிவாசன் காந்தியடிகளை மீட் பண்ணியிருக்காரு. காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நெருக்கமாக இருந்ததால் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டது பார்த்தீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பூனா ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவரும் இவரே. இவரும் கையெழுத்து போட்டிருக்காருங்க. இரட்டைமலை சீனிவாசன் வட்டமேஜை மாநாடுகளையும் கலந்துருக்காருங்க. லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மற்றும் முப்பத்தொன்னில் முதல் மற்றும் இரண்டாவது வட்டமேஜை மாநாடு நடந்திருக்கும். மூணு மாநாடுமே லண்டனில் தான் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதல் மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் இரண்டாவது மாநாடு. இந்த ரெண்டு மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிறாருங்க. இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய இரட்டைமலை சீனிவாசனுக்கு நிறைய சிறப்புகளை அரசாங்கமும் மக்களும் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் திருவிகா அவர்கள், அதாவது திருவி கல்யாண சுந்தரம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா திராவிட மணி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காரு. இதை ரொம்ப முக்கியமாக பாருங்கள். திருவிகா தான் திராவிட மணி என்ற பட்டத்தை கொடுத்துருக்காரு. இதை எப்படி கொஸ்டினாக கேட்கலாம் அப்படின்னா திராவிட மணி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கூட கேட்கலாங்க. அடுத்தது ஆங்கில அரசு இவருக்கு நிறைய பட்டங்களை கொடுத்துருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ராவ் சாஹிப் அப்படிங்கிற பட்டம் கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ராவ் பகதூருங்கிற பட்டம் கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் திவான் பகதூர் அப்படிங்கிற பட்டம் கொடுத்தாங்க. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதை வேணால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்க வாய்ப்பு இருக்கிறது. எந்த ஆண்டுன்னு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ராவ் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, ராவ் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, திவான் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இவரை பற்றி நம்ம விளக்கமாக தெரிஞ்சுக்கணுன்னா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களே ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி அவரே ஒரு புத்தகம். என்ன புத்தகம்னு பாருங்கள், ஜீவிய சரித சுருக்கம். இது அவரே எழுதிய அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் தான் அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தை படித்தா அவரை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாங்க. இப்படி சிறப்புமிக்க இரட்டைமலை சீனிவாசன் எப்போ இறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இறந்துட்டாருங்க.
இரட்டைமலை சீனிவாசன் இறந்த பிறகு இந்திய அரசாங்கமும் தமிழக அரசும் என்னென்ன சிறப்புகளை பண்ணாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ஜூலை ஏழு வந்து அவருடைய பிறந்தநாள், இரட்டைமலை சீனிவாசனுடைய பிறந்தநாள், அவருடைய பிறந்தநாளை அரசு விழாவாக கொண்டாடுவோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறிவித்தாங்க. சென்னையில் கிண்டியில் வந்து மகாத்மா காந்தி வளாகம்னு ஒன்று இருக்குங்க, அங்கே மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. இரட்டைமலை சீனிவாசனுக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இந்த ரெண்டையும் பண்ணது தமிழக அரசு. மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. இரட்டைமலை சீனிவாசனுக்கு தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. இந்த வகுப்பில் இரட்டைமலை சீனிவாசனை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டுங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகுப்புகளை போட்டிருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் யாராவது தேர்வுக்கு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை பற்றி கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சக்ஸஸ் டிஎன்பிஎஸ்சின்னு ஒரு சேனல் இருக்குது, போய் பாருங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நல்லா படிங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.